Hi friends, இன்றைக்கி வந்து என்ன பார்க்குறோன்னா போஸ்ட் ஆஃபீஸ் பற்றி தாங்க பார்க்கலாம். போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பெண்களுக்கான பெண் குழந்தைகளுக்கான சேமிப்பு திட்டம் வந்து இருக்குது. அதை பற்றின வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து 2015இல் வந்து தொடங்கப்பட்டது. எஸ்எஸ்ஏன்னு சொல்லிட்டு அந்த அக்கௌண்ட் நேமு, பெண் குழந்தைகளுக்கான சேமிப்பு திட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா சுகன்யா சம்ருத்தி திட்டம்னு சொல்லுவாங்க, செல்வமகள் திட்டம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா 10 வயசுக்குள்ளே இருக்கிற பெண்கள் மட்டும்தான், பெண் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும். 10 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, 11 12 ஆயிடுச்சுன்னா வந்து உங்களால் வந்து ஓப்பன் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு அப்பா அம்மா வந்து அவங்க நேமில் ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட்டு வந்து அவங்களோட photo, PAN card, Aadhaar card கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கணும். இப்போ பெண் குழந்தைங்களுக்கு வந்து 3 ஃபோட்டோ, பர்த் சர்டிஃபிகேட்டு இல்லாது ஆதார் சர்டிஃபிகேட் வந்து தர மாதிரி இருக்கும். அதை கொடுத்து ஓப்பன் பண்ணணும். இது வந்து நம்ம 15 வருஷம் வந்து அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும். மாதம் 250 ரூபா கொடுத்தா போதும். அதுக்கு மேலே 500 ரூபாவும் கட்டலாம், மாதம் 1000 ரூபா கூட கட்டலாம், 2000 3000 ரூபா கூட கட்டலாம். ஆனால் ஒரு வருஷத்துக்கு லிமிட்டேஷன் பார்த்திங்கன்னா 1.5 லட்ச ரூபா வரைக்கும் தான் உங்களால் கட்ட முடியும். அதுக்கு மேலே கட்டக்கூடாது. இது 21 வயசில் தான் இந்த பணம் நம்மளால் வந்து எடுக்க முடியும். இதுக்கு வந்து 80C சட்டத்தின்படி டேக்ஸ் வந்து கிடையாது. முழு தொகையும் நம்ம அப்படியே வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு வருஷம் கட்ட முடியலன்னா 50 ரூபா மட்டும் ஃபைன் பெனால்ட்டி பே பண்ணி அந்த அக்கௌண்ட்டை வந்து நம்ம ரன் பண்ணிக்க முடியும். இப்போ மாதம் வந்து மினிமம் ரொம்ப கம்மியாக 250 ரூபா தான் என்னால் கட்ட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 ரூபா கட்டினீங்கன்னா வருஷத்துக்கு 3000 ரூபா அப்படி வரும். 15 வருஷத்தில் அந்த 3000 ரூபா பணம் வந்து 45,000 ரூபா ஆகும். இந்த 45,000 ரூபாய்க்கு வந்து வட்டி 8.1% வட்டியோடு சேர்த்து மொத்தம் 1,37,000 ரூபா கிடைக்கும். அப்போ இதுலேருந்து நீங்கள் மாதம் 1000 ரூபாயா 2000 ரூபாயா 3000 ரூபாயாங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. செலவில் முதல் செலவு வந்து அது சேமிப்பு செலவாக தான் இருக்கணும். நீங்கள் செலவு பண்ணுறது இது பண்ணிக்கணும், கம்மி பண்ணிவிட்டு சேவிங்ஸ் வந்து நம்ம அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். இது பணம் நம்ம சேமிக்க சேமிக்க பணம் நம்ம அக்கௌண்ட்டில் ஏற ஏற பாப்பாக்குன்னு சொல்லிட்டு நம்ம சேவிங்ஸ் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த அமௌண்ட் வந்து உடனே நம்மளால் வந்து எடுக்க முடியாது டக்குன்னு. அவங்களுக்கு 18 வயசில் பாதி பணம் எடுத்துக்கலாம். 21 வயசில் ஃபுல் அமௌண்ட்டுமே நம்ம வந்து ட்ரா பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் நமக்கு வந்து இந்த மாதிரி வரவு வச்சு கொடுத்துருவாங்க. 2015இல் வந்து நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன். இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா 56,146 ரூபா இருக்குது. இதுக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து இன்ட்ரெஸ்ட்டு ஆட் பண்ணி நமக்கு இது கொடுத்துருவாங்க எந்த மாதிரின்ட்டு.
இப்போ நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பணம் ஆர்டி கூட இருக்குது. மாதம் மாதம் ஆர்டி போடுற மாதிரி இருக்கலாம். இது இருந்தாலும் இது வந்து குழந்தைங்களுக்குன்னு சொல்லி கிட்ஸுக்குன்னு சொல்லி நம்ம சேவிங் பண்ணணும், சேவ் பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்கீம் அது. கண்டிப்பாக எல்லோரும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து யூஸ் பண்ணிட்டேன். நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. இது பற்றின தெரிஞ்சவங்க வந்து வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்டில் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வெளியில் சீட்டெல்லாம் போட்டோம்னா ஏமாந்துருவோம், பணம் ஏமாற்றிடுவாங்க. குழுவில் பணம் எடுக்கிறது, இன்ட்ரெஸ்ட்டு அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சேவிங்ஸ் எல்லாம் எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சின்னதுலேருந்தே சேவ் பண்ணுறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதே மாதிரி கிட்ஸுக்குன்னு சொல்லிட்டு பர்த்டே வரும், காது குத்துவோம், அப்புறம் பேர் வைக்கிற நிகழ்ச்சி, அந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சியில் பேரண்ட்ஸ்க்கு வந்து லேடிஸ் கண்டிப்பாக கையில் பணம் கிடைக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இப்போ நகையாக எடுத்து வச்சோம்னா வீட்டில் வச்சா திருடு போயிடும், இல்லை இது பண்ணுறதுன்னா கஷ்டமாக இருக்கும். டெபாசிட் நம்ம அக்கௌண்ட்லேயே கூட சேவ் பண்ணுவோம். 50,000 1 லட்சம் சேவ் பண்ணுவோம். அப்புறம் வீட்டுக்கு ஏதாவது கஷ்டம், செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு, இல்லை ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணும், வாஷிங் மிஷின் வாங்கணும், நம்ம ஈஸியாக எடுத்து அதை செலவு பண்ணிடுவோம். ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து இது போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக எடுக்க முடியாது. 21 வயசுங்கிறப்ப தான் எடுக்க முடியும். அப்போ அந்த குழந்தை பார்த்திங்கன்னா அவங்க காலேஜ் முடிச்சிருப்பாங்க, இல்லை ஒரு மேரேஜ் லெவலுக்கு வந்திருப்பாங்க. அப்போ ஒரு மேரேஜ் செலவுக்கும் எடுத்துக்கலாம், இல்லை அந்த பணத்தை எடுத்து அப்படியே அவங்களுக்கு நகை வாங்கி கூட நம்ம கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் கண்டிப்பாக வந்து அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்டில் ஏதாவது டவுட்டு ஏதாவது இருந்தால், நீங்கள் கரெக்ஷன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் my channel. அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்டில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். பாய்.